எல்லாரும் வந்து மொழி அறிவுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மொழி வந்து அறிவு கிடையாது. லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அப்படின்னாக்கா தமிழ்ல புலமை, மொழி புலமை, அறிவு வேறு புலமை வேறு. அதனால எந்த மொழியும் நீங்க வந்து திணிக்கிறதுனால எங்ககிட்ட அறிவை திணிக்க முடியாது. நீங்க அறிவை தனியா கத்துக்கணும். அறிவியல் வேறு, புலமை வேறு. நம்ம மொழி எந்த மொழியை வேணா எப்ப வேணா எங்க வேணா கத்துக்கலாம். நாங்கெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். ஆனா தமிழை விட்டு ஒரு சின்ன இன்ச்சு கூட நகரல. எங்களுக்கும் தமிழுக்கும் உள்ள உறவு நீடிச்சுக்கிட்டே இருக்குது. நாங்க தமிழை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழ் மண்ணை தாண்டி இங்க வந்திருக்கோம். ஆனா தமிழ் என்னைக்கு நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழ் எங்கள் உயிர்.
எங்களுக்குள் பேச தமிழும் உலக நாடுகளுடன் பேச ஆங்கிலமும் எங்களுக்கு போதும். மூன்றாம் மொழியா என்று சொல்லி கடைசியில் ஒரே மொழி ஹிந்தி மொழியாக எங்கள் மீது திணிக்க நாங்கள் என்றும் அனுமதிக்க மாட்டோம். தமிழர் என்றொரு குணம் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. புலியை நாங்கள் முரம் கொண்டு எழுப்புவோம், தமிழனை தமிழர் கொண்டு தமிழ் கொண்டு எழுப்புவோம் என்ற பாரதிதாசன் வரிகளை இங்கே நான் நினைவு கூற விரும்புகின்றேன்.
தமிழர்கள் மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் மொழி திணிப்புக்கு எதிரானவர்கள். தமிழ் வந்து தொன்மை வாய்ந்த மொழி. அந்த மொழியை சிதைக்கி விடாமல் பார்க்கிறோம். அந்த மொழி மேல யாரு கை வச்சாலும் தமிழன் வெகுண்டு எழுவுறான். அது வந்து இப்போ நேத்து உள்ளது இல்ல, ஒரு 75 வருஷமா இந்த போராட்டம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தமிழை வந்து தமிழர்கள் விரும்புறாங்க. So we love the language so much. புரியுதா?
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், ஓங்குக. திணிக்காதே திணிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, திணிக்காதே திணிக்காதே, பறிக்காதே பறிக்காதே.